இந்த வீடியோ நான் என்ன பேச போகிறேன்னா, அந்த விஜயண்ணாக்கு Y பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிற செய்தி வந்துச்சு பார்த்தீங்களா. அந்த செய்தியை நான் முதல்ல பார்க்கும்போது எனக்கு உள்ளபடியே ஐயோ என்னங்க அண்ணனுக்கு ட்ரெட் இருக்கு போலயே, கட்சி ஆரம்பித்தோடனே பார்த்தீங்கன்னா Y பிரிவு பாதுகாப்புலாம் கொடுக்குறாங்களே, என்னதான் பாதுகாப்புலாம் கொடுத்தாலும் உள்ளபடியே எனக்கு பயமாக இருந்துச்சு ஒரு தாவேக்காவோட ஆதரவாளராக. ஏன்னா விஜயண்ணாக்கு பார்த்தீங்கன்னா மரியாதை சார்ந்து பாதுகாப்பு கொடுக்கல, அச்சுறுத்தல் காரணமாக பாதுகாப்பு கொடுக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் அண்ணா சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம மனசில் பெரிய லெவலில் இருந்துச்சு. ஆனால் அந்த செய்தி நமக்கு இப்படிப்பட்ட ஒரு புரிதலை கொடுக்குது. ஆனால் அந்த செய்தியை நான் பார்க்கும்போது நான் ஒரு மூணு பேர் பேரை இந்த வீடியோவில் பதிவு செஞ்சு இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, விஜயண்ணா என்னத்தை கிழிச்சாரு, அவருக்கு இந்த பாதுகாப்பு கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அவர் கூட ஒரு வகையில் விட்டுருங்க, ஆபாசமாக தற்குறித்தனமாக மேடையில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பார், அவர் ஒரு வகையில் கூட நம்ம சேர்க்க வேணாம். ஆனால் இந்த மூத்த அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய கே பி முனுசாமி அதிமுகவில் இப்போதாங்க எனக்கு மைல்டாக டவுட் வருது, விஜயண்ணாக்கு ஒரு வேளை பிஜேபி வந்து வலை விரிக்குதோ அப்படிங்கிற ஒரு மைல்டான டவுட் வருது, இதில் ஏதோ சதி திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி மத்திய அரசு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிற இடத்துல பிஜேபி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. யார் பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமி. அரசியலில் ரொம்ப நாளாக இருக்கார், மூத்த அரசியல்வாதியாக இருக்கார். அதிமுகவில் எடப்பாடிக்கு அடுத்த ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இப்படிப்பட்ட விமர்சனத்தை முன்வைக்கிறார். இது ரெண்டை கூட ஒரு வகையில் தள்ளி வச்சிடறேன். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சியில் சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா. அவர் நேற்று தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணுறாரு, முட்டைக்கு பயந்த விஜய் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக். இந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணி அவரோட யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஆளுநரை விஜய் அவர்கள் சந்தித்ததே இந்த மாதிரி பாதுகாப்பு கேட்டு தானே, மக்கள் பிரச்சனைகள்லாம் ஆளுநரை விஜய் நான் சந்திக்கலையாம், அவர் ஒரு கதையை கிளப்பி விடுறாரு. ஏய் யார் யா நீங்களாம், எதுக்கு எவ்வளோ கேவலமான அரசியலை தமிழ்நாட்டில் முன்னெடுக்கிறீங்க? உங்கள் மூணு பேர்ட்ட தான் அந்த வீடியோவில் பேசணும். ஒன்பே ஒன்றா தெளிவாக நம்ம பார்க்கலாமா? உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இப்போ விஜயண்ணா பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் அப்படிங்கிற அந்த படப்பிடிப்பில் இருக்காப்புல. இருபத்தி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா விஜயண்ணாவோட போஷரை மட்டும் ஜனநாயகன் படப்பிடிப்பில் முடிக்க போகிறாங்க. அடுத்ததாக விஜயண்ணா இருபத்தி ஆறாம் தேதி கட்சியோட பொதுக்குழுவை மாமல்லபுரத்தில் கூட்ட போகிறாங்க அப்படிங்கிறது பெரிய லெவலில் செய்திகளை வருது. மாமல்லபுரத்தில் இந்த கட்சியோட பொதுக்குழு கூட்டின பிறகு விஜயண்ணாவோட அடுத்த கட்ட நகர்வாக என்ன இருக்க போகுதுன்னா சுற்றுப்பயணம் அப்படிங்கிற விஷயத்தை தான் விஜயண்ணா செய்ய போகிறாங்க. மக்களை ஏன் சந்திக்கல, மக்களை ஏன் சந்திக்கலைன்னா மக்களை சந்தித்து அதற்கு பதில் கொடுக்க போகிறாங்க. இவ்வளோதான் விஜயண்ணாவோட அடுத்த கட்ட பிளானாக இருக்குது அப்படிங்கிறது பெரிய லெவலில் நம்ப தகுந்த வட்டாரத்திலேருந்து இந்த செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் தான் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா விஜயண்ணாக்கு Y பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிற செய்தி வருது. இந்த செய்தியை பார்த்தோன்னே விஜயண்ணாக்கு மரியாதை நிமித்தமான பாதுகாப்பு கொடுக்கல, ஒரு முதலமைச்சராவோ அமைச்சராவோ இருக்கார் அப்படின்னு சொல்லி அமைச்சரோ முதலமைச்சருக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாதுகாப்பை விஜயண்ணா கொடுக்கல. மத்திய அமைச்சரோ மாநில அமைச்சரோ, நான் அமைச்சர்னு சொல்லி மொத்தமாக சொல்கிறேன், விஜயண்ணாக்கு பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தல் அடிப்படையில் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டிலே Y பிரிவு பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி தலைவர் விஜயண்ணா தான். அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா Y பிரிவு பாதுகாப்பு கொடுத்து இப்போ இஜெட்டுக்கு மாற்றிருக்காங்க. அரசியலை கடந்து அண்ணாமலை அவர்களுக்கு இஜெட் பிரிவு பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியமானது அப்படிங்கிற கருத்தை தாவேக்காவோட ஆதரவாளராக நானே சொல்கிறேன். இதில் நான் அரசியல் பண்ணக்கூடாது, இதில் நான் அரசியல் பேசக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய முதல் நிலைப்பாடாக இருக்குது. முதல்ல இந்த Y பிரிவு பாதுகாப்பில் விஜயண்ணா பார்த்தீங்கன்னா வெளியே போனார்னா அவரோட காருக்கு முன்னாடி ஒரு எஸ்கார்ட்டு, காருக்கு பின்னாடி ஒரு எஸ்கார்ட் இருக்கும். சிஆர்பிஎஃப் வீரர்கள் இருக்காங்க, அதில் மூணு பேர் இருப்பாங்க. அது போக அஞ்சு தமிழ்நாட்டோட காவல்துறை இருக்கக்கூடிய வீரர்கள் இருப்பாங்க. ஒரு எட்டு பேர் ஒரு ஒரு கணக்காக வச்சுக்கலாம். இந்த எட்டு பேர் பார்த்தீங்கன்னா மூணு ஷிஃப்டாக விஜயண்ணாக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. விஜயண்ணா வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போலீஸ் கான்ஸ்டபிள் எப்போதுமே இருப்பாங்க, ரெண்டு பிசி எப்போதுமே பாதுகாப்பு பணியில் துப்பாக்கி ஏந்தி அங்கே இருப்பாங்க. ஸோ விஜயண்ணாவோட பாதுகாப்பு அச்சுறுத்தல் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் பல் பல்வேறு வகையான ஆங்கிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதான் அம்பானி இருக்கார் பார்த்தீங்களா, அம்பானி பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு அவருக்கு இருக்குது. ஆனால் அவர் பே பண்ணி அந்த பாதுகாப்பை வாங்கியிருக்கார். சல்மான் கான் இருக்கார் பார்த்தீங்களா நடிகர், அவர் அரசுக்கு பே பண்ணி அந்த பாதுகாப்பை வாங்கியிருக்கார். ஆனால் விஜயண்ணா விஷயத்தில் விஜயண்ணா கேட்டார் அப்படிங்கிற மாதிரியும் சில தகவல்கள் இருக்கு. விஜயண்ணாக்கு மத்திய அரசே பார்த்துட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிற தகவலும் இருக்கு. உள்துறை உளவுத்துறையோட தகவல் ரிப்போர்ட் அடிப்படையில் உள்துறை அமைச்சகம் விஜயண்ணாக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. இது சம்பந்தப்பட்ட செய்தியை கூட நான் சைடில் போடுறேன். இந்த பாதுகாப்பை விஜயண்ணா ஏற்கலாமா வேணாமா அப்படிங்கிற டிஸ்கஷன்ல விஜயண்ணா இருக்கார் அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள் இருக்கு. இது எந்த அடிப்படை புரிதலுமே கிடையாது இந்த நாம் தமிழர் தம்பிகளுக்கு. விஜயண்ணா வந்து பாதுகாப்பு விஷயத்தில் கஜானா காலி ஆயிடுச்சு, அதனால மத்திய அரசுக்கிட்ட மண்டியிட்டாரு, அதனால மோடி பார்த்து செஞ்சார் அப்படிங்கிற விமர்சனத்தெல்லாம் முன்வைக்கிறீங்க. கஜானா காலி ஆயிடுச்சுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது கூட நான் தவறாக சொல்ல மாட்டேன். ஒரு ஒரு மனுஷனுக்கு அச்சுறுத்தல் காரணமாக பாதுகாப்பு கொடுக்கறதை எப்படி நீங்கள் அரசியல் களத்தில் எடுத்து இவ்வளவு கேவலமாக விசாரிப்பீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா விஜயண்ணா பாதுகாப்பு கேட்டாராங்கிறது மொதல் பாயிண்ட்டு, விஜயண்ணாக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, இந்த பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்தில் விஜயண்ணா செலவு பண்ண போறாரா மத்திய அரசு செலவு பண்ண போறா அப்படிங்கிறது மிக முக்கியமானது. ஒருவேளை மத்திய அரசே செலவு பண்ணி விஜயண்ணாக்கு இந்த பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா விஜயண்ணா பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருமான வரி கட்டியிருப்பார். ஒரு ஹை பெய்டு ஆக்டராக இருக்கார். அரசுக்கு தன்னுடைய தான் வாங்குற அத்தனை பொருட்களுமே நீங்களும் நானும் வரி கட்டுறோம். இதை தாண்டி விஜயண்ணா கூடுதலாக சம்பாதிக்கிறார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அரசாங்கத்துக்கு கூடுதலாக விஜயண்ணா வரி கட்டுறார். அந்த வரி பணம்லாம் நீங்கள் நான் நீங்கள் ஆதரிக்கிற தலைவர் சீமான் அவர்கள் கட்டுறதோட பல மடங்கு அதிகம். ஸோ பல மடங்கு அரசாங்கத்துக்கு தன்னுடைய உழைப்பு மூலமாக வரி கட்ட வர அரசாங்கம் பாதுகாப்பு காரணமாக அச்சுறுத்தல் காரணமாக பாதுகாப்பு கொடுக்குறத எப்படி விமர்சிப்பீங்க? இங்கே விஜயண்ணாக்கு முட்டை அப்படிங்கிற விஷயத்தை ஒரு அரசியல் களத்துக்கு கட்சி ஆரம்பிச்சு கொள்கை ஆரம்பிச்சு அத்தனையுமே வந்து அரசியல் களத்தில் வந்து பேசுறாரு. அவர் மேலே ஒருத்தன் முட்டை அடிப்பேன்னு சொல்லி ட்விட்டரில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். அவனை கண்டிக்க வக்கு கிடையாது, அவன்கிட்ட பேச வக்கு கிடையாது. முட்டைக்கு பயந்த விஜயண்ணா அப்படின்னு சொல்லி இந்த சாட்டை துரைமுருகன் பெரிய லெவலில் பேசுறாரு. இப்போ சீமான் அவர்கள் மேலே முட்டை அடிப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னா சீமான் அவர்களை கண்டிப்பீங்களா, இல்லை சீமான் அவர்களுக்கு பாதுகாப்பை பலப்படுத்துவீங்களா, அல்லது அந்த முட்டை அடிக்கக்கூடிய நபரை போய் சந்திப்பீங்களா, பேசுவீங்களா? நீங்க ஒரு க ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கீங்க. உங்களோட தலைவர் மேலே ஒருத்தன் முட்டை அடிப்பானு நான் சொல்கிறேன். நாம் தமிழர் கட்சியோட ஆதரவாளராக சீமானுக்கு ஆதரவாக நான் ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன். ஏன்னா இந்த முட்டை அடிக்கிறது அப்படிங்கிற அரசியல் பார்த்தீங்கன்னா தலைவரை கண்டிக்கிறது நம்மளோட வேலை கிடையாது. அவங்க அவங்களோட அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முட்டைங்கிற விஷயத்தை இந்த களத்துக்கு கொண்டு வரவன் தான் நம்ம கண்டிக்கணும். அதற்கு நம்ம கண்டிக்கிறதுக்கு நமக்கு வக்கல நாட்டியும் கண்டிக்காம நம்ம அமைதியாக இருந்ததை கூட நாங்கள் எந்த கேள்வியும் கேட்கல. அதற்கு பயந்து விஜய் அண்ணாக்கு இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு தனி மனித தாக்குதலை நடத்துறீங்கல்ல. இப்போ இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள் தலைவர் பண்ணாரு, அதுக்கு ஒரு வீடியோ போட்டோம். இப்போ அவரோட கட்சியோட கீழமையில் இருக்கக்கூடிய நீங்கள் மிக முக்கியமான நிர்வாகியாக இருக்கக்கூடிய சாத்தை துரைமுருகன் அவர்கள் ஒரு தனிநபர் தாக்குதலை நடத்துறாரு. ஒரு தலைவர் அரசியல் பேசுகிறாருன்னா அவரோட கொள்கையில் முரண்பாடு இருக்குது, இந்த பிரச்சனைக்கு இது சொல்யூஷன் கிடையாதுன்னா மேடை போட்டு நீ ஒரு சொல்யூஷனை பேசு, இதுதான் அரசியல். சார் அவர் பேசுகிற அரசியல் எனக்கு பிடிக்கல, அதனால அவர் மேலே நான் முட்டை அடிப்பேன்னு ஒருத்தன் பேசுகிறான். முட்டை அடிக்கிறவனை கண்டிக்க வக்கு கிடையாது. நான் நீ கண்டிக்க மாட்டேன், எனக்கு தெரியும். உங்கள்கிட்ட நான் பெரிய லெவலில் பேசுறதெல்லாம் டைம் வேஸ்ட்டுங்கிறது தெரியும். நீங்கள் கண்டிக்கிற அந்த அந்த அறிவு இருந்துச்சுன்னா நீங்கள் ஏன் இப்படிலாம் பேச போகிறீங்க? ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணி நாம் தமிழர் கட்சியோட தம்பிகளுக்கு ஒரு டைரக்ஷனை கொடுக்குறாரு. இந்த விஷயத்தை நம்ம விமர்சிக்கணும், நம்ம வந்து முட்டையடி விஜய்ன்னு சொல்லி பயந்துட்டார் விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுறேன், அதற்கு எல்லாருமே இது பண்ணுங்கன்னு சொல்லி தம்பிகளை தவறாக வழி நடத்துறதுல சாட்டை துரைமுருகன் அவர்கள் மொதல் இடத்துல இருக்காரு. அவங்களே சும்மா பார்த்துட்டு நாங்களே பயத்தில் என்ன என்ன தலைவருக்கு என்ன திட்டனே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பயத்தில் இருக்கும்போது பயந்துட்டாரு செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அடிப்படை அறிவே இல்லாமல் ஒரு விஷயத்தை நீங்கள் விமர்சிக்கிறீங்க. விஜய் அண்ணாக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் பாதுகாப்புன்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டை தாண்டி வெளியே போனால் ரெண்டு போலீஸ்காரங்க விஜய் அண்ணாவோட எப்போதுமே கூட இருப்பாங்கங்கிறதும் செய்திகள் வருது. ஒரு அடிப்படையே இல்லை, இதில் வந்து ஒரு டைரக்ஷனே இல்லை. ஆனால் பயமாக இருக்குது. இது உள்ளபடியே ஒரு தாவேக்காவோட ஆதரவாளராக எனக்கு பயமாக இருக்குது. எனக்கு பயமாக இருக்கிற செய்தியை நான் பயந்துட்டு உட்காந்துருக்கும் போது என்னை கிண்டல் பண்ணி நீங்கள் பல்வேறு விதமான விஷயங்களை செய்யும் போது எனக்கு எவ்வளோ காண்டாகும். ஆ? ஒரு மரியாதையான பாதுகாப்பு விஜய் நான் கிடையாது. கூடிய சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா ஒரு முதலமைச்சர் ஆனார்னா மரியாதையான பாதுகாப்பு விஜய் நான் கிடைக்கும். அது மரியாதை நிமித்தமான பாதுகாப்பு, அதில் நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. வந்தால் மாசா சிஎம் வண்டியில் இறங்கும் போது முன்னாடி நாலு போலீஸ் பின்னாடி நாலு போலீஸ்ன்னு சொல்லி மாசா இருக்கும். அதில் நம்ம அது மரியாதை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பயம். ஏன்னா ஒரு ஒரு தமிழ்நாட்டில் இவருக்கு மட்டும்தான் அந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இது உண்மைக்குமே பயம். நாங்கள் பயத்தில் இருக்கோம். அதாவது அண்ணாக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிற பயத்தில் இருக்கோம். அண்ணாக்கு எதுவும் ஆணுச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு என்ன ஆகுங்கிற பயமும் எங்களுக்கு சேர்ந்துருக்கு. ரெண்டு பயம் இருக்குது. அண்ணாக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அப்படி எதுவும் ஆணுச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு என்ன ஆகும் தெரியல. ஸோ தமிழ்நாடு மக்கள் நலன் கருதி தான் மத்திய அரசு இந்த முடிவு எடுத்திருக்காங்க. அரசியலை கடந்து அரசியலை கடந்து மத்திய அரசோட உள்துறை அமைச்சகம் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவை போயிட்டு இவ்வளவு கேவலமாக நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க. இந்த கேபி முனுசாமி உளவு பார்க்கறதுக்காண்டி அடப்போயா உன்லாம் என்ன பேசுறதுன்னே தெரில. ஆபாச பேச்சாளர் அவர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேரை ஒரு தடவை இந்த வீடியோவில் பயன்படுத்தினதே போதுமானதுன்னு நினைக்கிறேன். அந்த மனுஷனுக்கெல்லாம் ஒரு வீடியோ பண்ணோன்னா அது எதுக்கு அந்த வீடியோ? அது அது ஒரு அது அது மாற போகிறது கிடையாது. அது ஒரு தேவையில்லாத ஆணி திமுகக்கு. அது நம்ம திமுக காரங்கள்ட்ட சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. சூப்பராக பேசுகிறாருங்க அவர் அப்படிங்கிற மாதிரி தான் அவரை பாராட்டுவாங்க. அரசியல் களத்தில் ஆபாசமாக பேசி கைத்தட்டு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப கேவலமானது. நீங்கள் ஆபாச பேசி பேசுகிற இடத்துல போய் பேசிவிட்டு கையெழுத்து வாங்குங்க. அரசியலுக்கு ஆபாசத்துக்கு நேரடி துருவங்கள். அதெல்லாம் நம்ம சொன்னால் உங்களுக்கு என்ன புரிய போகுது? இந்த முதல்ல இந்த தனி மனித விமர்சனத்தை அரசியலேருந்து நிப்பாட்டுங்க. உள்ளபடியே உண்மைக்குமே பயமாக இருக்குது. என்ன காரணத்துக்காண்டி விஜயநாக்கு இந்த பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கிறது தெரியல. எனிவே மக்களே, உண்மைக்குமே எந்த விதமான விஷயமும் நடந்துராமல் அண்ணா ரொம்ப சேஃபாக இருக்கணும். அண்ணா சேஃபாக இருக்கணுங்கிறது தான் என்னோட பிரதானமான கோரிக்கையாக இருக்குது. ஸோ அதை வலியுறுத்திட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.